ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாத தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்முடைய வாழ்க்கையில செய்ய நினைக்கிற கிரியைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அபிஷேகத்தினால் நிறைத்து உங்களை நடத்துவதற்கு வல்லமுள்ளவராய் இருக்கிறார். இந்த கிறிஸ்துவ வாழ்வின் மிக முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. உலகம் முழுவதுமாக இருக்கிற சபைகளிலே, அது எந்த சபையாக இருந்தாலும் பாகுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் இன்றைக்கு பெந்தேகோஸ்து திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. பெந்தேகோஸ்து திருநாள் என்று சொல்லும் பொழுது அது என்னென்ற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரும். நம்ம வாசிப்போம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1-7 நம்ம வாசிப்போம்.
அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
ம் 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 உங்களுக்கு அடுத்ததல்ல,
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும்
நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும்
யூதேயா முழுவிலும் சமாரியாவிலும்
சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும்
பூமியின் கடைசி பரியந்தமும்
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மீது ஊற்றிருக்கிற அபிஷேகம் வல்லமை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றால், கிறிஸ்துவ வாழ்க்கையிலே இந்த பெந்தேகோஸ்து திருநாள் என்பது என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாள் அளவும் தம்முடைய சீஷர்களோடு கூட அவர் பயணிக்கிறார். மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாள் அளவும் அவர்களோடு கூட தங்கியிருக்கிறார். உதாரணமாய் சில பேர் மரித்து விட்டார்கள் என்றால் வீட்டிலே அந்த ஈரமான மணலில் சில விதைகளை போட்டு ஒரு பானை தண்ணி வச்சு அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்து மெரிச்சிட்டு போய்க்கிறாங்க. ஆமாவா இல்லையா? என்னமோ எதையுமே பண்ணாத மாதிரியே பார்க்குறீங்க. வந்து மெரிச்சிட்டு போய்க்கிறாரு, தண்ணியில் தெரியும் அவர் போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வடை எதுனா தட்டில் போட்டு வச்சுருந்தா பூனை தான் வந்து சாப்பிடுமே, இந்த பார் பூனை மாதிரி வந்திருக்கிறாரு. சாப்பாடு அன்றைக்கி என்றைக்குமே வைக்காம நீ வெளியில் சாப்பாடு வச்சுன்னா காக்கா வந்து சாப்பிடுன்னு தான். இன்னைக்கு கூட போய் வச்சு பாருங்கள், காக்கா சாப்பிடும். காக்கா மாதிரி வந்துக்கிறாரு.
பல்லி பல்லி மாதிரி வந்துக்கிறாரு. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பாருங்க, பல்லி மாதிரி எங்கன்னா வருவாரா? ஒரே இங்கே பாருங்க, மறுபிறவிலாம் ஒன்றும் கிடையாது. பல்லி ரூபத்திலையோ காக்கா ரூபத்திலையோ நாய் ரூபத்திலையோ கோழி ரூபத்திலலாம் யாரும் வரமாட்டாங்க. ஒரே முறை தான் பிறக்க போகிறோம், ஒரே முறை தான் மரிக்க போகிறோம். ஆவியாக வரத்துக்கு பல காரியங்கள் இருக்குது. கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்கள் அவர் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற ஆன்மாக்களாக இருக்கிறார்கள். தன் காலத்துக்கு முன்பதாகவே மரிக்கிறவர்கள், ஆண்டவர் குறித்த மரணத்தில் மரணிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் நியாய தீர்ப்பு இருக்கிறது. அவர் குறிக்கிற நாட்களுக்கு முன்பதாகவே தற்கொலை நிமித்தமாகவோ சில விபத்து நிமித்தமாக எதிர்பாராத பலவீனத்து நிமித்தமாக ஒருவேளை மரித்து போகிறார்கள். கர்த்தர் குறித்த நாளுக்கு முன்பதாகவே ஒருவர் மரிக்கிறார் என்றால் அவருடைய ஆன்மா சில சமயங்களிலே சுற்றி திரிகிறதா இருக்கிறது. எதற்காக என்றால் அவர்களுக்கு குறிக்கப்பட்டிருக்கிற காலம் வரைக்கும் அந்த ஆன்மா அந்த பூமியில் இருக்கும். உதாரணமாய் 60 வயது வரைக்கும் ஒரு மனிதனுக்கு கர்த்தர் நினைத்திருக்கிறார் என்றால், 30 வயதில் அவன் மரித்து போகிறான் என்றால் இருக்கிற 30 ஆண்டு காலம் அது நிர்கதியை சுற்றி கொண்டிருக்கும். ஏன்னா முடிவு கர்த்தர் கொடுக்கல. அதுக்கு வந்து ரூபம்லாம் எடுத்துக்கிட்டு காக்கா மாதிரி புலி மாதிரி கிளி மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களிலிருந்து தயவு செய்து வெளியே வாங்க. சபையில் இருக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், உண்மையான தெய்வத்தை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியே வாங்க. சந்தில் வந்து நின்று எட்டி பார்க்குறாரு, இந்த புடவை பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிறார். இருக்கும்போதே உன் முகத்தை அவர் பார்க்கல, செத்துப்பட்டு போயிருக்க புடவையில் ஒளிஞ்சு பார்க்க போகிறாரு. ஹேய் சும்மா இதெல்லாம் புடவையிலேருந்து என்னை பார்த்து கூப்பிட்றாரு, கட்டில் மேலே உட்காந்து வா வான்றாரு, கதவு வாசல் நின்று என்ன வா வான். யாரும் அப்படி சொல்லவே மாட்டாங்க. இதெல்லாம் அது சொல்லுவாங்கள்ல, அவன் மன நினைவுகள் அப்படிப்பட்டது. அவங்களே யோசிக்கிற சில காரியம் சைக்காட்ரிக்காக அவங்க யோசிக்கிறது, அங்கே நின்றுக்கிற மாதிரியே இருக்கிறாரு, இங்கே இருக்கிற மாதிரியே இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறது. இப்படிலாம் இவனுங்க சொல்லிடுவாங்கன்னு தான் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து எத்தனை நாள் அவங்க கூட இருக்கிறாரு? 40 நாள் இருக்கிறாருங்க. அவங்க கூட உக்காடுறாரு, அவங்க கூட சாப்பிட்றாரு, அவங்க கூட தூங்குறாரு, அவங்க கூட ஊழியத்தை மறுபடியும் கட்டி எழுப்புறாரு. இதெல்லாம் ஏன் ஆண்டவர் செய்கிறார்? 40 நாள் அளவும் அவங்க கூட இருக்கிறார். மரித்து ஒரு வாரம் 2 வாரம் எத்தனாவது நாள் வைக்கிறீங்கம்மா காரியம்? 16வது நாள் இல்லை, 16வது நாள் அவங்களுக்கு ஒரு தோத்திர ஜப கூட்டம் வைப்பாங்க. அந்த தோத்திர ஜப கூட்டத்தில் எல்லாத்தையும் பறிச்சிட்டு துணி கிணியெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு வச்சது இவங்க தின்னுட்டு இல்லை சொல்கிறேன் உதாரணத்துக்கு, அவர் வந்து போனார், அவர் என்னை பார்த்துட்டு போனார், என்னை கை காட்டு போனார், சீக்கிரமாக என்கிட்ட வான்றாரு. இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு மன அமைதி இல்லாததுனால வெளிப்படுகிற சில காரியங்கள். இப்படி உலகம் ஒரு காரியத்தை நிர்ணயித்து விடக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு தம்முடைய சீஷர்கள் அவரை நம்ப மட்டுமாய் அவர்களோடு கூட தங்கியிருந்து அவர்களோடு கூட சாப்பிட்டு அவர்களோடு கூட பாழான ஊழியத்தை கட்டி எழுப்பும்படியாக இயேசு கிறிஸ்து இல்லையே இனிமேல் நம்ம ஊழியம் செய்ய முடியாதுன்ட்டு மீண்டுமாய் பேதுரு வலையெடுத்து மீன் பிடிக்க கிளம்பும்போது அந்த பேதுருவோடு கூட படவில் அமர்ந்து, என்னப்பா நான் இல்லைன்றதுக்காக நீ இப்படி இறங்கிடலாமா, நான் உங்கள்கிட்ட தான் இருக்கிறேன். அவன் நினைக்கிறான், ஒருவேளை ஆண்டவர் ஆவியாக வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாரு போல், நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கிறோம், அவர் நம்ம கூட இல்லை. பல ஆள் முதுகில் ஒன்று போட்டு சொல்கிறேன், நான் தான்டா, நான் தான் இருக்கிறேன், தெளிவாக பேசுகிறார், நான் இருக்கிறேன். அப்போ தான் அவங்களுக்கு வந்து வலையை போட்டு ஒரு மீன் கவுண்ட் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க. அவ்வளோ மீன் தான் கிடைக்குது. 120 மீன்கள், 150 பெரிய மீன்கள் கிடைக்கிறது. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, சுட்டு எனக்கு ரொம்ப பசியாக இருக்குதுன்றார். செத்துவங்க யாருன்னா வந்து உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பசியாக இருக்குதுமா, நம்ம போட்டு வச்சுட்டு நீயே சாப்பிட்டுக்கிறியாம்மா, இல்லை போட்டு போட்டு நீயே சாப்பிட்றிய, தினமும் எனக்கு போட்டு வைக்கிறீங்க, சுட சுட ஆக்கிய சில வந்து வைக்கிறாங்க, போட்டு போட்டு நீங்களே தின்னுறீங்க, எனக்கு பசியாகுதுன்னு ஆவி வந்து கேட்குமா? இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர் மூன்றாவது நாள் உயிரோடு தான் வந்தார், ஆவியா வரல. நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆவியானவர்னா ஒரு ஆவி மாதிரி இருப்பார், அப்படியே வெள்ளை துணி போட்டு வெள்ளை முடி விட்டுன்னு ஆவி. நிறைய பேர் ஆவியானவருக்கும் ஆவிக்கும் வித்தியாசம் தெரியல. ஆவினாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? பேய் ஞாபகம் தான் வரும். ஆவியா நம்ம அங்கே பிசாசு ஆவின்றோம், இங்கே வந்து ஆவியானவரேன்றோம். இது ரெண்டுத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ அது என்ன இருக்கட்டும் போ, அப்படியே போய் நிற்கலாம். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாள் அளவும் இந்த உலகத்தில் அவர் எப்படி சிலுவையில் அறையப்படத்துக்கு முன்பதாக செய்தாரோ அதே போல மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து வந்த பிறகும் 40 நாள் அளவும் அந்த ஊழியத்தை செய்கிறார். அவங்க கூட சுற்றி நடக்கிறாரு, எல்லாத்தையும் காண்பிக்கிறாரு. எப்பா இங்கெல்லாம் வந்தமே ஞாபகம் இருக்குதா உனக்கு, இங்கெல்லாம் உக்காந்து நான் சொன்னேனே. ஏன்னா மனுஷனுக்குள்ள ஒரு நம்பகத்தக்கதான ஒரு தன்மை இல்லை. மரித்து உயிர் தெழுவன் சொன்னாரு, அப்ப நம்பலை. மரித்து உயிர் தெழுந்து வந்த பிறகும் நம்பலை. அதனால என்ன பண்றாரு, கூடவே இருந்து அவங்க நம்ப மட்டும் அவங்க கூட இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் 10 நாள் கணக்கு இல்லைங்களா? 1.5 மாதம், ஒரு 1.25 மாதம் அவங்க கூட இருக்கிறார். இருந்த பிறகுதான் அவங்களுக்கு ஆமாம் ஆண்டவர் உயிர் தெழுந்திருக்கிறார். அப்போ அவங்க சீஷருங்க மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவங்க ஏறக்குறைய 120 பேர் இருந்தார்கள்னு சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. நம்ம தொடர்ந்து வாசிப்போம். 9வது வசனத்தை வாசிப்போம்.
சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார்.
ம் ம் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். இப்போ இவங்க 40வது நாள் முடிந்து இன்னும் ஒரு 10 நாள் அவங்க கூட அவர் டிராவல் பண்றார். 40வது நாள் என்ன பண்றாரு? இவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுதே ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆவியா போகல, எப்படி போறாரு? பேசி சாப்பிட்டு பழகி இருந்தவர் உயிரோடு எடுத்து கொல்லப்பட்டிருக்கிறார். இயேசு எப்படி இயேசு மரிச்சு பரலோகத்துக்கு போய்க்கிறாரா? மனுஷன் தான் மரித்து பரலோகத்துக்கு நியாயத்தீர்ப்பு மட்டுமாய் அவருடைய ஆன்மா காத்திருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அவர்கள் வானத்தை அண்ணார்ந்து பார்க்கிறார்கள். அப்படியே மேகம் போன்ற ஒரு திரள் கூட்டம் வந்து அவரை சூழ்ந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் திரும்ப எப்படிப்பட்டவராய் வருகிறார் என்றால் 11வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
நீங்க ஏன் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட
உங்களிடத்து நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர்
இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக
எப்படி உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக
வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ
வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ
அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
அப்படியே அவர் மறுபடியும் வருவார். ஆமென், ஹல்லேலூயா. எப்படி உங்களுடைய பார்வைக்கு முன்பதாக அவர் உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ மீண்டும் அதே போல ராஜாதி ராஜாவாக உலகத்தை நியாயம் தீர்க்கக்கூடிய நியாயாதிபதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் திரும்ப இந்த உலகத்துக்கு வருவார். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாள் இவர்களோடு கூட பயணித்து பரத்தைக்கு எடுத்து கொள்ளப்பட்ட பிறகுதான் இந்த 50வது நாள் பெந்தெகோஸ்த நாள். எத்தனாவது நாள்? 40 நாள் நம்புறாங்க. 40 நாள் இந்த இடையில என்ன நடக்குதுன்னா, சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து சீஷர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு, சீஷர்கள் வந்து இல்லாமல் போனார்கள். ஆகவே இவங்க என்ன பண்ணுறாங்க, சீட்டு போட்டு செத்து போயிட்டான் ஒருத்தன். தெரியுமா யார் செத்து போனது? யூதாஸ் செத்து போயிட்டார். இப்போ யூதாஸ் இடத்துக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுக்கணும். 15வது வருஷத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, அந்நாட்களிலே சீஷர்களில்
நாட்களிலே சீஷர்களில் ஏறக்குறைய
ஏறக்குறைய
120 பேர் கூடியிருந்த
120 பேர் கூடியிருந்தார்கள். எத்தனை சீஷர்கள் இருக்கிறாங்க? 12 சீஷர் மாதிரி எத்தனை சீஷர்கள் இருக்கிறாங்க? 120 பேர். 40 நாள்ல ரெடி பண்ணிக்கிறாரு அழகா.
ஊழியம் பண்ண 3.5 வருஷத்தில் 12 பேரை பிடிச்சாருங்க. உயிர் தெழுந்து வந்த இந்த நாட்களில் 120 சீஷர்களை ஒரு மையப்புள்ளியாக இயேசு இருக்கிறார். அவரை சுற்றி 2 பேர் நெருக்கமானவங்க. யாரு? பேதுரு, யோவான். அவர்களை சுற்றி மீதி 10 பேர், அவர்களை சுற்றி 120 பேர், அவர்களை சுற்றி 150 பேர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் காலங்களில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் எல்லாம் அப்படியே சீஷராக்கப்பட்டார்கள். அப்புறமா பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, ஞானஸ்தானம் கொடுத்து அவர்களையெல்லாம் என்ன பண்ணணுமா, உங்களுக்கெல்லாம் ஞானஸ்தானம் கொடுத்து ஆண்டவர் உங்களை எப்படி மாற்றிருக்கிறாரு? நீங்கள் ஆண்டவருடைய சீஷர்களாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. இப்போ இந்த 120 பேரோடு கூட இப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இடம் நியமிக்கப்பட்டிருக்குது இல்லை. இப்போது இந்திய சுவிசேஷ திருச்சபை இருக்குதுன்னா ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு டிரான்ஸ்ஃபர் இல்லை. இப்போ எனக்குன்னு ஒரு இடம் நியமிக்கப்பட்டது, நெமிலி இசி சர்ச்சில் எனக்கு இங்கே அப்பாயிண்ட் பண்ணிக்கிறாங்க. இது போல் அந்த 12 பேருக்கும் 12 தேசங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் ஆண்டவர். அதில் தான் யூதாஸ் காரியத்தை நாண்டு சேர்த்துட்டா. இப்போ அந்த இடத்துக்கு யாரை அனுப்புறதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து சீட்டு போட்டு பார்க்குறாங்க. சீட்டு போட்டு பார்க்கும் பொழுது 26வது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது 25, 26 வாசிப்போம்.
இவ்விரண்டு பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை
இவ்விரண்டு பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை எங்களுக்கு காண்பித்தருளும் என்று ஜெபம் பண்ணி பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள்.
எங்களுக்கு காண்பித்தருளும் ஜெபம் பண்ணி பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது.
சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. 2 பேரை அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் சீட்டு யார் பேருக்கு விழுது? மத்தியா. அப்போ யூதாஸ் இடத்துக்கு ஊழியம் பண்றதுக்கு மத்தியா அனுப்பப்பட்டார். இங்கே தான் சபை உருவாகிறது. சபையினுடைய வரலாறை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம சபைக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அங்கே பாருங்க, எந்த வருஷம்? 1975ஆம் ஆண்டு இந்த இடத்துல சபை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பதாக இசிசியிலிருந்து ஊழியம் பண்ணியிருப்பாங்க. அதற்கு முன்பதாக தந்தை பேராயர் வந்து இங்கே ஊழியம் பண்ணியிருப்பார். அப்புறம் இறையியல் கல்லூரி மாணவர்கள் வந்து இங்கே ஊழியம் செய்திருப்பார்கள். அதன் பிறகு வாடகை இடத்துல தர வாடகை எடுத்து நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓட்டு வீட்டில் நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சபைக்கென்று இடம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சபை சின்ன சபையாக கட்டப்பட்டிருக்கும். அப்புறம் அந்த சபை இடித்து ஒரு நல்ல சபையாக கட்டப்பட்டிருக்கும். அந்த சபை இடித்து இன்னொரு பெரிய சபை கட்டப்பட்டிருக்கு. இது வந்து சபையினுடைய வரலாறு. நம்ம சபைக்கு இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது என்றால் உலக சபைகளுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதுக்கு பல காரணங்கள், பல காரியங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சபை உருவான காரியங்களை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் சபை இருந்ததா என்று கேட்டால் சபை இருந்தது. அதுதான் நம்ம வேத பாடமாக வாட்சோம். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
இப்போதும் நீங்கள் என்றென்றைக்கும் இந்த நல்ல தேசத்தை சுதந்திரமாய் அனுபவித்து உங்களுக்கு பிறகு அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய்
ம் உங்களுக்கு பிறகு உங்க பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் பின்வைக்கும் பொருட்டாக
பின்வைக்கும் பொருட்டாக நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகள் எல்லாம்
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கற்பனைகள் எல்லாம் கை கொண்டு விசாரிங்கள் என்று
கைக்கொண்டு விசாரிங்கள் என்று கர்த்தரின் சபையாகிய.
கர்த்தரின் சபையாகிய. அப்போ சபைன்றது ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கிறது. சபைன்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இஸ்ரவேல் குடும்பத்தை சபை என்று அழைத்தார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்களை சபை என்று சொன்னார்கள். எங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் 2 பேர் 3 பேர் கூடுகிறார்களோ அது சபை. ஆண்டவர் சொல்றார்ல, எங்கே 2-3 பேரை நாமத்தில் கூடுகிறீர்களோ, அப்ப 2 பேர் 3 பேர் கூடினா அதுக்கு பேர் என்னது? சபை. அப்போ அந்த காலகட்டங்களிலே சபை என்று சொல்லப்படுவது பழைய ஏற்பாட்டில் கிரேக்க மொழியில் என்ன சொல்றாங்கன்னா சினகாக், சினகாக் அப்படின்னு சொல்லப்படுது. கிரேக்க மொழியில் சினகாக் அப்படின்னா ஜெப ஆலயம், மக்கள் கூடுகிற இடம் என்று கர்த்தருக்கு பலி செலுத்துகிற இடம். இஸ்ரவேலர்கள் யூதர்கள் கூடுகிற இடத்துக்கு பெயர் என்ன வச்சாங்க? சினகாக். சினகாக் அப்படின்ற அந்த இடம்தான் எபிரேய மொழியில கூடுகிற இடமாய் இருந்தது. இது ஒரு சபையாய் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே சபைக்கு கிரேக்க மொழியிலே எக்லைசியா என்று சொல்லப்படுகிறது. உங்ககிட்ட நான் கேட்பேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எபிரேய மொழியில சபைக்கு என்ன பெயர்? சினேகாக். சினேகாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சினேகாக், சினேகாக் அப்படின்றது என்னது? மக்கள் கூடுகிற இடம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேல் குடும்பத்தை பார்த்து கர்த்தர் ஒரு சபையாக சொல்லுகிறார். ஒரு குடும்பம் என்பது ஒரு சபை, 4 பேர் கூடுகிறது என்பது ஒரு சபை. இப்போ பழைய ஏற்பாட்டு காலத்திலே சினகாக் என்று சொல்லப்படுகிற இடத்துல எங்கெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆபிரகாம் எங்கெல்லாம் போயிட்டு பலி செலுத்துறோ அது ஒரு சினகாக். ஆபிரகாமுடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் கூடி ஜெபிக்கிறார்களோ அது ஒரு சினகாக்கா இருந்தது, அது ஒரு சபையாக இருந்தது என்று வரலாற்று பதிவு சொல்லுகிறது. அதே போல புதிய ஏற்பாட்டு காலத்தில் கிரேக்க மொழியில சபைக்கு எக்லீசியா என்று சொல்லுகிறார்கள். எத்லிஸ் சாக்லேட் ஞாபகம் வச்சுங்க, வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. எக்லீசியா அப்படின்னா சபை அப்படின்ற அர்த்தம். அது அப்படியே இங்கிலீஷில் மொழிபெயர்த்துனா எக்லீசியான்றது தான் சர்ச்சு.
அப்போ இங்கிலீஷில் மொழிபெயர்க்கும் போது எக்லிசியான்றது சர்ச் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே சினகாக் என்கிற இடம் வந்து கூடுகிற இடம், தேவ ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சரியான மொழிபெயர்ப்பின்படி சபை வரலாற்று என்ன சொல்லுகிறது என்றால், சர்ச் என்று சொல்லுகிற எக்லிசியா என்கிற அந்த பதத்தை விட சினகாக் என்று சொல்லப்படுகிற தேவாலயமாய் இருந்து பலி செலுத்தக்கூடிய இடமாக கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் கூடுகிறார்களோ அதற்கு பெயர் தான் சபை. இப்போ இந்த ரெண்டு பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஒவ்வொரு மொழியில் இருக்குது. எபிரேய மொழியிலும் கிரேக்க மொழியிலும் இருக்குது. கிரேக்க மொழியில் எக்லீசியாவும் எபிரேய மொழியில் சினகாக் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் சபைதான். ஆனால் இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஒரு சபை உருவாக்கப்படுகிறது. அதுதான் நம்ம அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள்
பெந்தேகோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வர்றதுக்கு பேர் தான் என்னது? சினகாக். அதுதான் தேவாலயம். ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வருகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் ஒருமனப்படுகிறார்களோ அங்கெல்லாம் கர்த்தர் வருகிறார். எங்கெல்லாம் ஒருமனப்பட்டு ஆண்டவரை பற்றி பேசுகிறோமோ, அது மரத்தடியாக இருக்கலாம், சர்ச்சு வாசலாக இருக்கலாம், வியாபாரம் பண்ணுற இடமா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம். நீ எங்கெல்லாம் ஆண்டவரை பற்றி பேசுறியோ, நீயும் உன்னுடைய தோழியும் ரெண்டு பேருமா இருந்து பேசும்போது மூன்றாவது நபராக ஆலயமாய் ஆண்டவர் இந்த இடத்துல வருகிறார். ஹல்லேலூயா. இதுதான் அந்த நாட்கள். பெந்தேகோஸ்து என்ற நாள் வந்த பொழுது எல்லாம் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல கூடி வந்தார்கள். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். என்றைக்குமே சபை கூடி வர்றதை நம்ம விட்டுறக்கூடாது. எப்பவுமே கூடி ஜெபம் பண்ணணும். அதுக்கு தான் ஒன்றா கூடுங்கன்றது அதை சொல்லுவாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூடி வாழ்ந்தால் கூடி வாழ்ந்தால் எவ்வளோ நன்மையா? கோடி நன்மைங்க. இன்னைக்கு கூடியும் வாழ்கிறது கிடையாது, கூடியும் ஜெபிக்கிறது கிடையாது. நான் தனி ஜெபம் பண்ணிக்கிறேன், நான் பர்சனலாக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கூடி வாழறதும் கிடையாது, கூடி ஜெபிக்கிறதும் கிடையாது. கூடி ஊர்க்கதை பேசுவோம், கூடி யார் கூடினா கெடுப்போம், கூடி வேற எதனா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். ஆனால் அங்கே ஒன்று கூடி என்ன பண்ண மாட்டோம்? கடவுளை பற்றி பேச மாட்டோம். நீங்கள் கடவுளை பற்றி பேசினா அங்கே இயேசு வந்துடுறாரு, அங்கே சண்டை வராது, அங்கே சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. இல்லை பாஸ்டர், எங்களுக்கு ஆப்போசிட் நடக்குது. ஊர்க்கதை பேசும்போது நல்லா பேசுகிறோம், இயேசு பற்றி பேசும்போது அடிதடி நடக்குது. அப்படின்னா பிசாசு வாசமாக இருக்கிறான்னு அர்த்தம்.
இயேசு பற்றி பேசினா சமாதானம் தான் வரணும். அதை மேற்கொண்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் இயேசு பற்றி நல்லா பகிரங்கமாக பேசணும். அப்போ தான் உங்கள் வீடு எல்லாம் உங்கள் குடும்பம்லாம் ஒரு சினகாக்கா மாறும், ஒரு ஆலயமாக மாறும். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. இந்த பெந்தேகோஸ்த நாள் குறித்து இன்றைக்கு உங்களோடு ஆண்டவர் பேசுகிற காரியம் என்றால், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதால நான் சபைக்கு கூடி வர மாட்டேன் அப்படின்னா நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இல்லை என்று அர்த்தம். நம்ம சபை கூடி வரதில் விட்டு விடாதபடிக்கு நான் தேவாலயமாக எங்கே இருக்கணும்? தனியாக படிக்க போகிறேன் பாருங்கள் ஸ்கூலில், அங்கே தேவாலயமாக இருக்கணும். என் குடும்பத்தில் ஆலயம் முடிஞ்சு வீட்டுக்கு போனால் அங்கே தேவாலயமாக நான் இருக்கணும். உங்களை பார்த்தா 4 பேர் உங்ககிட்ட கிட்ட வந்து கூடி வந்து பேசணுங்க. உங்களை பார்த்தா அலறச்சுன்னு ஓட, ஐயோயோ, அவங்க கண்ணில் மட்டும் பட்டு உங்களை பார்த்த உடனே மறைஞ்சக்கூடாது. சில பேர் பார்த்தாங்கன்னா ஓடி போய் உள்ளே ஒளிஞ்சுக்கினேன் இல்லைன்னு சொல்லி அமுச்சிரு, அதுக்கிட்ட வந்து மாட்டிக்கின்னு கை தத்துட்டு இருக்கோம், பிளேடு காதில் ரத்தம் வரும், அமுச்சு விட்டுரு அமுச்சு விட்டுருன்னு பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி நம்மளை பார்த்த உடனே அலர்னு பயந்துன்னு ஓடக்கூடாது. நம்மளை கூடி வரணும், அவங்க கிட்ட வந்து பேசணும். 4 பேர் கூடுறாங்கன்னா தெரியுமா, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்போ கூடும் பொழுது ஆண்டவரை பற்றி மட்டும்தான் பேசணும், வேற எதை பற்றி பேசக்கூடாது. நம்ம சபையாக இருக்கிறோம், நம்ம சபையாக இருக்கிறோம். ஆகவே இந்த பெந்தேகோஸ்த நாளிலே நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணணும், நான் தேவ சபையாக இருக்கிறேன், ஆண்டவர் எனக்குள்ள வாசமாக இருக்கிறாரு, நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன். ஆகவே தேவனுடைய ஆலயத்தில் எப்பொழுதெல்லாம் கூடுகிறார்களோ அப்பெல்லாம் ஒருமனப்பட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு கூட நீங்கள் ஆலயத்துக்குள்ளாய் வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவை கட்டளையிட வல்லமுள்ளவராக இருக்கிறார். இதுதான் ஆதி திருச்சபைக்கான வரலாறு. அப்போது அப்போஸ்தலர்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது அக்கினிமயமான நாவுகள் ஒவ்வொருவர் மீதும் வந்து இறங்கினதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இந்த 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 2:17 நம்ம வாசிப்போம்.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர்
கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள்.
என் ஆவியை அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள்.
இந்த தீர்க்க தரிசனத்தை யோவேல் தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டிலே அதை சொல்லியிருக்கிறார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் இந்த வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை அப்போஸ்தலர்கள் ஒன்று கூடும் பொழுது, சபையாக அவர்கள் சேர்ந்து மேல் வீட்டு அறையிலே ஜெபிக்கும் பொழுது, இதை நினைவு கூறும் பொழுது எல்லார் மீதும் அக்கினிமயமான நாவு இறங்கியது. அப்போ நீங்கள் எங்கெல்லாம் ஒன்று கூடி ஆண்டவரை ஆராதிக்கிறீர்களோ அங்கெல்லாம் பரலோகத்திலிருந்து அக்கினிமயமான நாவுகள் உங்கள் மீது வந்து இறங்கும். ஹல்லேலூயா.
தென்கொரியா தேசத்தில் பால் ஆங்கிச்சோ என்று சொல்லுகிறதான ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர் இருக்கிறார். அந்த சபையிலே லட்சக்கணக்கான விசுவாசிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த ஆராதனையில் பல லட்சம் மக்கள் வந்து சேருவார்கள். பலத்த ஒரு காவல்துறை பாதுகாப்போடு கூட அந்த ஆராதனை நடக்கும். ஏன் அந்த சபைக்கு அப்படிப்பட்ட எழுப்புதல் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த சபையில் ஜெபிப்பதற்கென்றே ஒரு குழுவை வைத்து ஒவ்வொருவரும் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களாக அந்த சபை இருந்தபடினாலே அந்த கொரியா தேசத்திலே மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாகி அந்த சபையின் மீது ஒரு எழுப்புதல் இருக்கிறதுனால அக்கினிமயமான நாவுகள் அந்த சபையின் மீது இறங்கினதால லட்சக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் அங்கே வந்து பார்ட் டைமாக எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வேலை டைம் என்னமோ அதுக்கேற்றபடி அந்த சபையில் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த தேசத்திலே இருக்கிற உலக நாடுகளில் இருக்கிற மிகப்பெரிய சபை யார் சபைன்னு பார்த்தீங்கன்னா பால் ஆங்கிச்சோன்னு சொல்லுகிறதான ஒரு தேவ மனிதனுடைய சபை. ஏன் அந்த சபையில் அப்படிப்பட்ட எழுப்புதல் வந்தது? ஏன் அப்படிப்பட்ட அபிஷேகம் அந்த சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? எப்படி இவ்வளோ ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு அக்கினிமயமான நாவுகள் எப்படி அப்போஸ்தலர்கள் ஜெபிக்கும் பொழுது மேல் வீட்டு அறையில் இறங்கினதோ, அதன் பிறகு பேதுரு பேசின பிரசங்கத்தின் மூலமாய் பேதுரு ஒரு பிரசங்கத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க, இன்னொரு பிரசங்கத்தில் 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அது போல பால் ஆங்கிச்சோ சபையில் அன்னைக்கு தான் அப்படி நடக்கும், இந்த காலத்தில் அப்படி நடக்காதுல்ல. அப்போ 5000 10,000 5 லட்சம் 10 லட்சம் ஆத்துமாக்கள். இப்போ மெம்பர்ஷிப் ஏறக்குறைய அவங்களுக்கு 12 லட்சம் 15 20 லட்சத்துக்கு மேலே கணக்கு சொல்கிறாங்க. அவ்வளோ மெம்பர்ஷிப் அந்த சபையில் இருக்கிறாங்க. அவ்வளோ மக்களும் எல்லா ஆராதனையும் கலந்து கொள்கிறாங்க. அவ்வளோ ஆராதனையும் எல்லா நேரத்திலும் அவங்க கூடும்பொழுதெல்லாம் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறாங்க. எப்பவுமே சபை திறந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு கூட்டம் சபையின் எழுப்புதலுக்காக அந்த தேசத்தின் பாதுகாக்க ஜெபித்து கொண்டே இருப்பாங்க. அந்த சபை மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. இன்னைக்கு ஆதி திருச்சபையாக நம் சபை மாறும் பொழுது நம்முடைய சபையிலும் அப்படிப்பட்ட எழுப்புதலையும் அப்படிப்பட்ட சபை பெருக்கத்தையும் கர்த்தர் ஏற்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு 50-60 குடும்பமாக நம்ம இருக்கிறோம். நம்ம கொஞ்சமாக காசு போட்டு நம்ம செஞ்சோன்னா கொஞ்சமாக விஷயம் செய்ய முடியும். 1 லட்சம் விசுவாசிங்க சேர்ந்து ஒரு சபை கட்டினா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஆத்துமாக்களுடைய பெருக்கம் எண்ணிக்கையில் பெருக்கமாக அது வளர்கிற சபை. ஆதி திருச்சபையில் அந்த அபிஷேகம் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய சபைக்கும் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும். ஆதி திருச்சபைக்கான சில அடையாளங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். வாசிப்போம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
தினந்தோறும் தேவாலயத்திலும்
தினந்தோறும் தேவாலயத்திலும் வீடுகளிலும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள்.
வீடுகளிலும் இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள்.
ஆதி திருச்சபையில் வளர்ச்சி அடைவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம், சபை வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். ஆதி சபை மட்டும்தான் வளருமா? இன்னைக்கு இருக்கிற சபைகள் வளராதா? சபைகள் என்பது வளர்ந்து பெருகணும். எப்படி பெருகணுங்க? உடஞ்சி பெருகக்கூடாது. இன்னைக்கு சபைன்றது உடஞ்சி தான் பெருகுது. அது எப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ இந்த சபை இருக்குதுன்னா இந்த சபையில் இருக்கிறவர்கள் தனியாக ஒரு சபை ஆரம்பிக்கிறாங்க, அது உடைந்து பெருகுதல். சபை வளர்ந்து பெருகுதுன்றது இந்த சபையிலிருந்து இன்னொரு சபை உருவாக்கப்பட்டு அங்கே புதிய ஆத்துமாக்களை உருவாக்கி அவங்கள சபையில் கொண்டு வந்து சேர்ப்பது வளர்ந்து பெருகுவது. இங்கே இருக்கிறத உடைச்சி நான் அனுப்புறது சபையின் பெருக்கம் அல்ல. இங்கே இருக்கிறது இல்லாமல் புதிய ஆத்துமாக்களை உருவாக்கி சபையில் சேர்ப்பதுக்கு பேர் தான் வளர்ந்து பெருகுவது. அல்லேலூயா. அது எப்படி இருந்தால் பெருகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நாள்தோறும் தேவாலயத்தில் என்ன பண்ணாங்களா அவங்க? இடைவிடாமல் அவங்க கூடி அங்கே என்ன பண்ணாங்க? உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்கக்கூடாது, கிறிஸ்து உயிர்த்தெழுதலை பற்றி பேசக்கூடாது. அப்படிப்பட்ட நெருக்கத்தில் அவங்க வாழ்ந்த பொழுதிலும் கூட சபை கூடி வர்றதிலும் விட்டுல, அவங்க கூடும் பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தார்கள். இப்போ நம்ம வீட்டிலலாம் என்ன பண்ணோம், கண்டினியூவாக ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கணும். சமீப காலமாக யாருமே எங்கள் வீட்டில் ப்ரேயர் சொன்னதே கிடையாது, சொல்கிறதே கிடையாது. நானும் சொல்லுவீங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட ஏன் சபை பெருக்கம் வரல? நம்ம சபை நம்ம ஊருக்குள்ளே வந்து ஒரு ஜெபம் பண்ணுறோம், ஒரு வீட்டில் ஒரு ப்ரேயர் வைக்கிறோம் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் ரட்சிக்கப்படுவாங்க, ஜெபத்தில் வருவாங்க, ஏதோ ஒரு ஜெபம் பண்ண, ஏதோ ஒரு அற்புதம் நடக்கும், ஏதோ ஒரு விடுதலை கிடைக்கும், அவங்க சபைக்கு வருவாங்க. அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், குடும்ப ஜெபம் வைக்கிறோம். டீ ஸ்நாக்ஸ்க்கு வருவாய் தருணம் இதே கிடையாது. புரிஞ்சுங்க நல்லா. சபை பெருக்கமானது காரணம் என்னது?